சரி இரு, தோசை சுட்டு தரேன்.
ஆ ஐயோ அத்தை, அதெல்லாம் வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, நான் லஞ்சே சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
ம்.
டேய் வைடா, நீ இதெல்லாம் பண்ண வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
ஆ இதில் என்ன அத்தை இருக்கு? இதெல்லாம் நான் பண்ணக்கூடாதா?
பண்ணக்கூடாதுப்பா, நீ ஆம்பளை புள்ள.
இதில் என்ன தப்பு இருக்கு? ஆம்பளைனா சாப்பிட மட்டும்தான் செய்யணுமா? சமைக்கக்கூடாதா? நான் வீட்டில் இருக்கும்போது அம்மாக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன் தெரியுமா? இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ம்.
நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா என் பொண்டாட்டிக்கும் ஹெல்ப் பண்ணுவேன்.
ம்.
<laughs> இப்போதான் தெரியுது ஸ்வேதாக்கு ஏன் சமைக்க தெரியலன்னு.
ஏன்?
ஸ்வேதா ஒர்க்குக்கு போகிறதுனால நீங்கள் அவளை கிச்சன் பக்கமே வரவிட மாட்டேங்கிறீங்க. இப்படி இருந்தா நாளைக்கு ஸ்வேதா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன செய்வா சொல்லுங்க? அவளுக்கு வரப்போகிற புருஷன் என்ன மாதிரியே இருப்பான்னு என்ன நிச்சயம்?
ம். ம்ஹும்.
நல்லா யோசிச்சு பாருங்க அத்தை.
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு சரின்னு தோணுச்சுன்னா ஸ்வேதாக்கு சீக்கிரமாகவே சமைக்க கற்றுக் கொடுங்க.
ம்.
அத்தை, என்னாச்சு அத்தை, ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஆ, ஒன்றும் இல்லடா, லேசா தலைவலிக்குது. நான் என் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஸ்வேதா வந்த உடனே நீயும் ஸ்வேதாவும் டின்னர் சாப்பிட்டுட்டு மறக்காம பாலை காய்ச்சி குடிச்சிட்டு தூங்குங்க.
ம் சரி வாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, கொஞ்ச நேரம் தூங்குனா சரியா போயிடும்.
சரி இருங்க அத்தை, நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
டேய் அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா,
அத்தை சும்மா இருங்க அத்தை, மாத்திரையாவது போட்டு படுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இவன் சொன்னா கேட்கவே மாட்டான்.
ம் ம்
ஹலோ
டேய் ஒரு நிமிஷம் இருடா.
ஹலோ,
ஆ சொல்றா.
என்னடா நான் சொன்னதை பற்றி யோசிச்சு பார்த்தியா? என்னடா முடிவு பண்ணியிருக்க?
டேய் நீ வேற, உனக்கு வேற வேலையே இல்லையாடா? சும்மா நிலைமை தெரியாம பேசிட்டு இருக்க.
உனக்கு தாண்டா உன்னோட நிலமை என்னன்னு புரியல. உன் இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தா இம்ம நேரம் லவ் ப்ரொபோஸ் பண்ணியிருப்பேன்.
ம்
ஒரு வேளை அவள் ஏற்றுக்கலன்னு வச்சுக்கோ, நைட்டு அவளை சாப்பிடும்போது தூக்கு மாத்திரை கலந்து இம்ம நேரம் மேட்ரையே முடிச்சிருப்பேன்.
எது? ஏய் சி, அசிங்கமா பேசாதடா.
ஐயோ ஆமாண்டா, உனக்கு ஐடியா கொடுத்தா அசிங்கமாக தெரியுதா? விளங்கிடும் போ.
டேய் இப்ப என்ன என்ன தாண்டா பண்ண சொல்ற?
எப்பா சாமி, நான் உன்னை ஒன்றும் பண்ண சொல்லலை. நான் அப்படியே சொன்னாலும் நீ ஒன்றும் பண்ண போகிறதும் இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு? ஆனால் இந்த ஆண்டவன் இருக்கான் பாரு, உன்னை மாதிரி கையால் ஆகாதவனுக்கு தாண்டா எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுக்குறாரு. சை, எனக்கு மட்டும் அவர் அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோ, இம்ம நேரம் அவளை கூட்டிட்டு நான் ஹனிமூனுக்கே போயிருப்பேன்டா. என்ன பண்ணுறது, உன்னை மாதிரி பயந்தாங்குழி பசங்களுக்கும் கையால் ஆகாதவனுக்கும் தான் நிறைய சான்ஸ் கிடைக்குது. கர்மம்.
டேய் யார பத்திரா கையாலாகாதவன்றா?
பார்த்து ஒழுங்கா பேசு.
டேய் ராசா, உன் கோவத்தெல்லாம் என்கிட்ட காட்டாத. அவ்வளோ ரோசா இருந்தா நான் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுறா பாப்போம்.
ம். அத்தை இந்தாங்க அத்தை, டேப்லெட் சாப்பிட்டு படுங்க.
மாத்திரெல்லாம் எதுவும் வேணாண்டா.
புடிங்க அத்தை.
ஐயோ, இந்த மாத்திரையை வாங்க தான் வெளியில போனியா?
ஆ ஆமா அத்தை.
சரி, ஸ்வேதா வந்துட்டாளா?
ம். இல்லை அத்தை, இன்னும் வரல.
சரி, வந்த உடனே ரெண்டு பேரும் மறக்காம சாப்பிட்டுட்டு பாலை காய்ச்சி குடிச்சிட்டு படுத்து தூங்குங்க.
ம். உங்களுக்கு அத்தை?
எனக்கு ஒன்றும் வேணாண்டா, நீங்க மறக்காம சாப்பிட்டு படுங்க.
ம்.
சரியா?
சரி அத்தை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
ம். சரி, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
மா, அம்மா, எங்க காணோம்?
ம்.
ம்,
அத்தைக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு டேப்லெட் போட்டு ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க.
தலைவலியா?
ஆ
ஏன் என்னாச்சு? அ, அம்மா, மா. சரி அர்ஜுன், நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஆ ஓகே. ம். ம்.
ம், ம். அம்மா ஏதாவது சாப்பிட்டாங்களா?
என்ன கேட்ட?
அம்மா ஏதாவது சாப்பிட்டாங்களான்னு கேட்டேன்.
இல்லை அத்தா உங்களுக்கு எதுவும் வேணான்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. நம்ம ரெண்டு பேரையும் சாப்பிட்டு படுக்க சொன்னாங்க. வா நம்ம சாப்பிடலாம்.
ம், எனக்கும் எதுவும் வேண்டாம்ப்பா, நீ மட்டும் சாப்பிட்டேன்.
அப்போ எனக்கும் எதுவும் வேண்டாம்.
ஏன் அர்ஜுன் இப்படி பண்ற?
பின் என்ன ஸ்வேதா, நீ சாப்பிடலன்னு தெரிஞ்சா அத்தா காலையில் எந்திரிச்சு வருத்தப்படுவாங்கல்ல, புரிஞ்சிக்க.
ம், சரி சாப்பிடுறேன், நீயும் சாப்பிடு.
ம்.
ம். ம். நான் பண்றது சரியா தப்பான்னு தெரியலையே. ம். ம். வேற வழியே இல்லை. ஸ்வேதா வேணும்னா நம்ம இதை பண்ணி தான் ஆகணும். அத்தை, அத்தை,
ம். என்னடா?
பால் வச்சிருக்கேன், குடிச்சிட்டு படுங்க.
சரி, கொஞ்சம் சூடாறட்டும், நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
ம் சரி அத்தை.
ம்.
ஸ்வேதா பால்.
ஆ? ஏ அர்ஜுன், நீ போய் எதுக்கு இதெல்லாம் பண்ற? வேணும்னா நானே போய் போட்டு குடிச்சுக்க போறேன்.
பரவாயில்ல ஸ்வேதா, இதில் என்ன இருக்கு?
ம்.
நீ மறக்காம இந்த பாலை குடிச்சிட்டு படு, சரியா?
ம். ம்.
Good night.
ம்.
ம்.